பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த டி டுவெண்ட்டி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கணிச்சது மொத்தத்தில் தொண்ணூறு சதவீத வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு அணிகள் முப்பத்தி இரண்டு மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டிஎன்பிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
நேற்றைய போட்டி முடிவில் ஏற்பட்ட புள்ளிப்பட்டியல் நிலவரத்தை பார்த்துருவோம். Lyca Kovai Kings, Chepauk Super Gillies, Dindigul Dragons அணி ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிட்டாங்க. இதில் Madurai யும் salem உம் வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி திருச்சிக்கும் திருப்பூருக்கும் இது வாழ்வா சாவா போட்டி. எவங்க ஜெயிக்கிறாங்களோ அவங்க உள்ளே வந்துடுவாங்க. இதில் ஒருவேளை போட்டி மழையால் தடைப்பட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒவ்வொரு புள்ளி கொடுத்தால் மட்டுமே அடுத்த போட்டியில் என்ஆர்கே, அதாவது திண்டுக்கல்லோட ஜெயிச்சா ஒருவேளை யார் ரன் ரேட் அடிப்படையில் வரலாம். அதுக்கு பாசிபிளே கிடையாது. மழை வருவதற்கு திண்டுக்கல்லில் வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ இன்றைக்கி இருபத்தாறாவது போட்டி திருப்பூர் ஜெயிச்சா திருப்பூர் உள்ளே போகும், திருச்சி ஜெயிச்சா திருச்சி உள்ளே போகும் பிளே ஆஃப்க்கு. அப்போ இந்த போட்டி ரொம்ப பரபரப்பான போட்டியாக இருக்கும், அனலான போட்டியாக இருக்கும். திருப்பூர்லேயும் நம்ம உலகத்தரம் வாய்ந்த பவுலர்களில் நம்ம நடராஜன் இருக்கார். திருச்சி பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டில் பேட்டிங்கில் கலக்கிட்டு இருக்காங்க ஆரம்பத்திலேருந்து. ஸோ இந்த போட்டியில் திருப்பூர் அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. திருப்பூருடைய உதயாதிபதி சேய் போய் திருச்சி தலை மேலே உட்காந்து தன் வீட்டை பார்க்கறது திருச்சிக்கு ஒரு பின்னடைவை தருகிறது, திருப்பூருக்கு பெட்டர். அதே சமயத்தில் திருச்சியுடைய அதிபதி புகர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறது, போராட்டம் சங்கடம் அவங்களுக்கு இருக்குது திருச்சிக்கு. திருப்பூருடைய லாபஸ்தானத்தில் மதி இருக்கிறது, வெற்றி பெறுவதில் சில குழப்பங்கள் தடைகள் இருக்கும். ஆனால் திருச்சியை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் லாபாதிபதி பொன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது சிறப்பு. கதிர் நோக்கி வருவது திருச்சிக்கு சிறப்பு. அதே சமயத்தில் புகர் நோக்கி வருவது இந்த திருப்பூர் அணிக்கும் ஓரளவுக்கு சிறப்பு காமிக்குது. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வாழ்வா சாவா போட்டிங்கிறதுனாலையும் ரெண்டு அணிகளும் பலமாக ஃபைட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறனாலையும் ரொம்ப குழப்பமாக தான் இருக்கிறது. ஆனால் வெற்றியில் யாருக்கு குறைபாடு இருக்குன்னா மதி போய் திருப்பூர் வெற்றி ஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால திருப்பூருக்கு தான் வெற்றி வாய்ப்பில் சில குறைபாடு காமிக்கிறது. ஆனால் திருச்சியில் பொன் வலுவாக உட்கார்ந்துருக்கிறதுனால திருச்சி அணிக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறது தான் தெரிய வருகிறது. ஸோ இந்த இருபத்தி ஆறாவது போட்டியில் திருப்பூர் அணியை விட திருச்சி அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு பிளே ஆஃபுக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டுங்கிறத சொல்லிக்கிட்டு, அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.